இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
காவல்துறையினருக்கு அளிக்கப்பட்டு வந்த சைபர் குற்றம் தடுப்பு குறித்த 2 நாள் தொழில்நுட்ப பயிற்சி 29ஆம் தேதியுடன் நிறைவு பெற்றது. புதுச்சேரியில் சைபர் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் காவல்துறையினரின் திறனை வளர்ப்பதற்கான 2 நாள் தொழில்நுட்ப பயிற்சி முகாம் கோரிமேடு காவலர் பயிற்சி பள்ளியில் துவங்கியது. சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா முகாமை துவக்கி வைத்தார். மேலும் காவலர் பயிற்சி பள்ளி காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் தலைமை தாங்கினார். இணையவழி காவல் நிலைய காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் நோக்க உரை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து நடந்த சிறப்பு அமர்வுகளில் புதுச்சேரி பல்கலைக்கழக கம்ப்யூட்டர் துறை விரிவுரையாளர்கள் உமா இணையவழி காவல் விசாரணையில் செயற்கை நுண்ணறிவு, மிஷின் லேர்னிங் பங்களிப்பு குறித்து விளக்கினார். மேலும் இணையவழி வழக்குகளை விசாரிப்பதில் நடைமுறை பிரச்சினைகள், பணத்தை வங்கிகளுடன் இணைந்து மீட்பது குறித்தும் பல்கலைக்கழகத்தின் வல்லுநர்களால் பயிற்சி அளிக்கப்பட்டது. மேலும் டாக்டர் சுக்ரீத் சிங் இணையவழி குற்றங்கள் குறித்து காவலர்கள் எழுப்பிய சந்தேகங்களுக்கு கலந்துரையாடி விளக்கம் அளித்தார். மேலும் இந்நிகழ்ச்சி 29ஆம் தேதியுடன் நிறைவு பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான ஏற்பாடுகளை காவலர் பயிற்சி பள்ளி காவல்துறை காவல் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் தலைமையில் காவலர்கள் செய்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.